உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், சந்தனம், களிமண், மஞ்சள், சாணம் இப்படி எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளிலே விநாயகரை செய்து வழிபடுவார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் வாழ்க்கையிலே கண்டிப்பாக இடம்பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 4/7/2025, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி 20வது நாள், உபேத்திர நவமி, ஸ்ரீ வில்லிபுத்தூர் பட்டர் தேர், திருவள்ளூர் வீரராகவர் ஜேஷ்டாபிஷேகம், நெல்லை நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் வெள்ளி விருஷப சேவை, விவேகானந்தருடைய நினைவு நாள், நவமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 12:15 1:15 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை, திதி நவமி மாலை 6:21 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை மாலை 6:58 வரை, யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பன்மொழி திறமையை தரும் புதன். நவ கிரகங்களில் புதன் முக்கியமான கிரகமாய் கருதப்படுகிறார். பேச்சாற்றலுக்கும் பொருளாதாரத்திற்கும் முக்கியமானவர் புதன் பகவான். கல்வியிலே ஒருவரை மிக சிறந்த நிலைக்கு விளங்கிட காரணமானவர் புதன் பகவான். வித்தைக்கு அதிகாரம் உள்ளவர். எங்கு சென்றாலும் இவர்களுக்கு சிறப்பு உண்டு. அதன் காரணமாய் புதன் பகவான் தான் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், புதன் அதிக பலம் பெற்றிருப்பவர்கள், புதன் பலம் பெற்ற இருப்பவர்கள், பல மொழியிலே பேசும் திறமை உள்ளவர்கள், கணித மேதைகளுடைய ஜாதகத்தை ஆராய்ந்தார் அவர்களுக்கு புதன் வலுவாக இருக்கும் விஞ்ஞானிகளை உருவாக்குகின்றார். புதன் பகவான் பட்டிமன்ற பேச்சாளர் நடுவராக அமர்கின்றவர்களுக்கு புதன் வலுவாக இருப்பார். அரசியல் மேடையிலே ஆணித்தரமாய் வாதம் புரியவும், வியாபாரத்துறையிலே நல்ல அனுபவம் பெற்று அதில் வெற்றி அடையவும், வெளிநாட்டு வர்த்தகத்திலே சிறப்பு பெற்று வாழ்ந்திடவும் காரணமானவர் புதன் பகவான். கப்பல், படகு, நீர்நிலைகள் தொழில் செய்ய துணை நிற்பவர் புதன் பகவான் தான். புதன் வலுவாக அமைய பெற்றவர்களுக்கு கண்ணியமும் பெருந்தன்மையும் அதிகம் உண்டு. தாய் மாமன் உறவையும் அதன் வலுவையும் அடையாளம் காட்டுவோர் புதன். தாய் மாமன் வீட்டு நிலையை கண்டறிய உதவுவர் புதன் பகவான். குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்பட புதனின் அருள் வேண்டும். பணப்பெட்டியிலே பணம் நிரம்பிட புதனின் அருள் வேண்டும். தங்கத்தையும் புதனுக்கு உரிய உலோகமாய்க் கொள்ளலாம். தோட்டங்கள், குதிரைகள், சிற்பங்கள் இவற்றையெல்லாம் காரணமானவர் புதன்தான். ஒருவரது வாழ்விலே தெய்வ பக்தி ஏற்படவும் சாதுக்கள் சேர்க்கை உண்டாகும் புதன் காரணமாகின்றார். கலைத்துறையிலே உள்ளவர்களுக்கு புதன்தான் தோள் கொடுப்பார். புதன் நமக்கு வலுவாக உள்ளதா என்று உங்கள் ஜாதகத்தை கொண்டு நீங்களே பரிசிக்கலாம். மிதுன லக்னத்தில் பிறந்தவருக்கு புதன் லக்னாதிபதி ஆவார். அந்த அதிபதி நான்காம் வீட்டுக்கு அவரே அதிபதி ஆவார். உச்சம் பெறுகின்ற நிலையும் பெறுவார். அவர் வேழ பகவானுடன் சேர்ந்தால் மேலும் வலு உண்டு. சுக்கிரனுடன் சேர்ந்தால் பலம் பெறும். மிதுன லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு புதன் கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் பலம் உண்டு. dhanusu லக்னம், மீன லக்னம் உள்ளவருக்கு புதன் சுமாரான பலனை தருவார். கெடுதல்கள் வராது. புதன் நல்ல இடங்களில் சுபகிரகத்துடன் கூடியிருந்தால் நல்ல பலன்கள் கிட்டும். புதன் எப்பொழுதும் நற்பலன்கள் ஏற்படும். பொருளாதார உயர்வு ஏற்படும். இந்த எளிய பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். முதலாவது பரிகாரம், புதனின் அருள் முழுமையாய் கிடைத்திடவும், புதன் தசை புதன் புத்தி காலங்களில் அதிக பலன் கிடைத்திடும். உங்கள் பகுதியில் உள்ள மகாவிஷ்ணு ஆலயம் அல்லது பெருமாள் ஆலயத்திற்கு சனிக்கிழமையில் சென்று வணங்கி வாருங்கள். பொருளாதாரம் உயரும். புதன் பகவானின் அருள் கிட்டும். இரண்டாவது பரிகாரம், மேற்கண்ட அந்த முதலிலே சொன்ன பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் அரை ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து வெள்ளை துணியில் முடிந்து உங்கள் வீட்டு பூஜை அறையிலே வைத்து வணங்குவார்கள். கல்வி உயரும், பொருளாதாரம் உயரும், வாழ்வும் உயரும். இப்படிப்பட்ட அற்புதமான பதிவுகள் யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் தொடர்ந்து 11வது பாவம் லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், இளைய மனைவியுடைய ஸ்தானம். அந்த லாபாதிபதி எங்கெங்கெல்லாம் அமர்ந்தால் என்னென்ன பலன்கள் என்பதையும் நாம் பார்த்த வண்ணமாக தொடர்ந்து இருக்கின்றோம். ஆகையால் இதனுடைய தொடர்ச்சியை இன்றைய தினமும் நாம் பார்க்க இருக்கின்றோம். 11ஆம் அதிபர் 11வது இடத்திலே ஆட்சி பெற்றிருந்தார். ஜாதகர் மூத்த சகோதரர்கள் நன்றாக இருப்பார். நல்ல நண்பர்களையும் நல்ல பிள்ளைகளையும் கொண்டு சிறப்பாக வாழ்வார். ஒரு சிலர் மனைவி இருக்க வேறு ஒரு பெண்ணையும் இரண்டாவதாக மணந்து கொள்வார். இது பலம் பெற்றால் ஜாதகர் அனைத்து விஷயங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று மகிழ்ச்சியாய் இருப்பார். 11ஆம் அதிபர் 12இல் நிற்க எந்த காரியத்தில் இறங்கினாலும் நஷ்டம் வரும். எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் கையிலே காசு தங்காது. கடன் வாங்கி காலம் தள்ளுவார். உடல் நலத்திற்காக நிறைய செலவுகளை செய்வார். மூத்த சகோதரர்கள் பல பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பார். அரசாங்கத்தில் பல கெடுதல்களை சந்திப்பார். 11ஆம் அதிபர் 2, 4, 10 என்ற ஸ்தானங்களில் இருந்தால் நண்பர்கள் மூலம் சொத்து கிடைக்கும். 11ஆம் அதிபர் 5ஆம் அதிபரோடு 4ஆம் அதிபரோடு கூடி 11இல் நின்றால் குழந்தைகளால் அவர்களுக்கு செல்வ சேர்க்கை சேரும். 11ஆம் அதிபரும் 5ஆம் அதிபரும் 4ஆம் அதிபரும் கூடி 11வது இடத்தில் நிற்க தந்தைக்கு லாபம். 4ஆம் அதிபரும் சந்திரனும் கூடி 11இல் நிற்க தாயாருக்கு லாபம். 4ஆம் அதிபரும் சூரியனும் கூடி 11இல் நிற்கும் பொழுது தந்தையை உயர்வு நிலைக்கு அழைத்து செல்வார். சொந்த முயற்சியால் லாபம் அடைவது லக்னாதிபதியின் 4ஆம் அதிபரும் 10ஆம் அதிபரும் கூடி இருக்க 11இல் நிற்க சொந்த முயற்சிகளால் லாபம் உண்டாகும். பேசியே சம்பாதிப்பது எப்படி என்பதை இந்த 11ஆம் அதிபதியை வைத்து கொண்டு நாம் தெரிந்து கொள்ளலாம். அவர் 2, 4, 10 ஆகிய இடங்களில் 11இல் கூடி நிற்க வாயால் பேசி பணத்தை சம்பாதித்து சொத்துக்களாய் வாங்கி குவிப்பீர்கள். நாளைய தினம் அருள் வாக்கு சொல்லி சம்பாதிப்பது எப்படி, ஜோதிடம் சொல்லி சம்பாதிப்பது எப்படி, புடவை வியாபாரம், புத்தகம் வியாபாரம், தோல் மீன் மாமிசம் வியாபாரம் என்பதையெல்லாம் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்று, குரு உதயம் 5 ராசிகளுடைய வாழ்வில் அதிவேக முன்னேற்றம், வெற்றிகள் குவியும். குரு உதயத்தால் எந்த ராசிக்காரர்கள் அதிக பயனடைவார்?
அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரும், இதை பற்றி தான் நாம் இந்த பதிவிலே காணப்போகின்றோம். ஜோதிடத்தில் குரு பகவான் மிகவும் புனிதமான கிரகமாய் கருதப்படுகின்றார். குரு கிரகம் கல்வி, செல்வம், குழந்தைகள், திருமணம் மற்றும் ஆன்மீகத்தின் காரணி கிரகமாகும். குரு பகவானின் சிறிய மாற்றங்கள் அனைத்து ராசிகளும் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். கல்வி, செல்வம், குழந்தைகள், திருமணம் மற்றும் ஆன்மீகத்தின் காரணி கிரகமாய் குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி மிதுன ராசியில் பெயர்ச்சியானார். இந்த குரு பெயர்ச்சி இந்த ஆண்டின் மிகப்பெரிய ஜோதிட நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் இருக்கும். ஜூலை 9ஆம் தேதி அன்று அதிகாலை 4:44 மணிக்கு குரு மிதுன ராசியிலே உதயமாக போகிறார். இந்த நிகழ்வு பல ராசிக்காரர்களுக்கு நல்லதாய் இருக்கும். இது அவர்களுடைய வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் புதிய உயரங்களையும் கொண்டு வர வாய்ப்பு உள்ளது. குரு உதயத்தால் எந்த ராசிக்காரர்கள் அதிக பயனடைவார்கள், அவர்களுடைய வாழ்க்கையிலே என்ன மாற்றங்கள் வரும் என்பதை எல்லாம் இந்த பதிவிலே நாம் காணப்போகிறோம். முதலிலே ரிஷப ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி முன் நடந்துள்ள குரு உதயம் நிதி நிலையை மேம்படுத்தும். பழைய முதலீடு நல்ல வருமானத்தை தரும். மேலும் இந்த நேரம் புதிய தொழில்களை தொடங்குவதற்கு நல்லதாய் இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மன அழுத்தம் தவிர்க்க தியானம் மற்றும் யோகாவை உங்கள் அன்றாட வாழ்க்கையிலே சேர்ப்பது நல்லது. அடுத்தது மிதுன ராசி. குருவின் உதயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு பொற்காலத்தை கொண்டு வரும். குரு உங்கள் ராசியில் இருக்கும்போது உதயமாகி உள்ளார். இதன் காரணமாக பலவிதமான சாதகமான நன்மைகள் நடக்கும். இந்த நேரத்திலே மிதுன ராசிக்காரர்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் இருப்பார்கள். மேலும் அவர்கள் முடிவெடுக்கும் திறன் வலுவாக இருக்கும். வேலை செய்பவர்கள் பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் அல்லது சிறந்த வாய்ப்புகளை பெறலாம். சமுதாயத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது முக்கியம். அடுத்தது கன்னியா ராசி. கன்னியா ராசிக்கு குரு பெயர்ச்சிக்கு பின் நிகழும் இந்த குரு உதயத்தால் கன்னியா ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் ஆரம்பமாகும். அதர்ஷ்டத்தின் முழுமையாக இருக்கும். மாணவர்கள் கல்வி கேள்வியில் சிறந்து விளங்குவார்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். கல்வி மற்றும் அரசு சேவைகளில் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் கிடைக்கப் போகிறது. அடுத்தது thulam ராசி. thulam ராசிக்காரர்களுக்கு குரு உதயம் தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் நல்ல பலனை தரும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு, புதிய வேலை, ஊதிய உயர்வு ஆகியவைகள் கிடைக்கும். தொழில் அதிபர்களுக்கு இந்த நேரம் லாபகரமாய் இருக்கும். சமூகம் மற்றும் குடும்ப வாழ்க்கையிலே நல்ல இணக்கம் அதிகரிக்கும். இது உங்களை உறவுகளை வலுப்படுத்தும். மாணவர்களுக்கு இந்த நேரம் படிப்பிலே வெற்றியை அதிகரிக்கும். அடுத்தது மீனராசி.
மீனராசிக்காரர்களுக்கு குரு உதயம் வாழ்க்கையிலே நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். இது உங்கள் நிதி ஸ்திரத்தன்மையும் மற்றும் வசதிகளையும் அதிகரிக்கும் நேரம். நீங்கள் சொத்து அல்லது வாகனம் வாங்க திட்டமிட்டிருந்தால் இப்பொழுது அதை செய்யலாம். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மங்களகரமாய் இருக்கும். கல்வியுடன் தொடர்புடையவர்கள், குறிப்பாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களுக்கு இந்த நேரம் வெற்றியை தரும். குடும்ப வாழ்க்கையில் நல்ல இணக்கமும் மகிழ்ச்சியும் நிலவும். மன அழுத்தம் குறைந்து உங்கள் இலக்குகளிலே கவனம் செலுத்த முடியும். வாழ்விலே சகல சௌபாக்கியங்களை பெற்று மகிழ்ச்சியுடன் வாழவும், செல்வ செழிப்பிலே குறையில்லாமல் இருக்கவும் குருவுடைய காயத்ரியை சொல்லி நீங்கள் தினசரி வழிபடும் பொழுது நல்லதொரு பலனை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பகுதி கடைசி பகுதி, 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தினம் என்பதையும் நாம் இந்த பகுதியின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ராசியாக ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். அரசால் அனுகூலம் உண்டு. பழைய சிக்கலில் ஒன்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. பழைய சிக்கலில் ஒன்று தீரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும்.
வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். மனதிற்கு இதமான செய்திகள் வரும். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். திடீரென்று அறிமுகம் ஆவார்களால் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். அமோகமான நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். மனதிற்கு இதமான செய்திகள் வரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நெடுநாளாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். திடீரென்று அறிமுகமாவரால் பயனடைவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். அமோகமான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்தி வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நனவாகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்தி வேற்று மருத்துவர் உதவுவார்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நனவாகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகள் குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். நட்பு வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி நாடி ஓடி வரும். கனவு நனவாகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகள் குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய சிந்தனை மனதிலே தோன்றும். நட்பு வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி நாடி ஓடி வரும். கனவுகள் நனவாகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். அலைச்சல்கள் சற்று அதிகரித்து காணப்படும். நேரத்திற்கு சாப்பிட முடியாதபடி ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வேலை இருந்தபடியாக இருக்கும். மற்றவர்களும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் வார்த்தைகளை கவனம் தேவை. தந்தையுடன் இணக்கமாய் நடந்து கொள்ளவும். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். அலைச்சல் சற்று அதிகரித்து காணப்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் நேரத்துக்கு சாப்பிட முடியாதபடி ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வேலை இருந்தபடியே இருக்கும். மற்றவர்களும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் வார்த்தைகள் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையுடன் இணக்கமாய் நடந்து கொள்ளவும். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன் கொஞ்சமும் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தை வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றமும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தை வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கனவு நனவாகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகத்தை குறித்து யோசிப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்தி நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். கேட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கனவு நனவாகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் அனுகூலம் உண்டு. வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். மதிப்பு கூடுகின்றன. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்த கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பது. உறவினர்கள் நண்பர்கள் அனுகூலம் உண்டு. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடனின் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். மதிப்பு கூடுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாய் எதையும் முன்னின்றி செய்வீர்கள். பிள்ளைகளுடைய மதிப்பு கூடும். விலகி நின்ற விரும்பி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர் தேடி வருவார். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உற்சாகமாய் எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்ற விரும்பி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர் தேடி வருவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். மீனராசியின் பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கை, ஜாக்கிரதை, கவனம், பொறுப்பு இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடும் கூடுதலாக தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்டம தின தீட்சணை கட்டுப்படும், மட்டுப்படும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.